ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு உடை ஏப்ரன். அதாவது நம்ம வந்து வீட்டு வேலை செய்கிறப்ப முக்கியமாக இந்த மாவரைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி நேரத்துலலாம் இதை நம்ம போட்டுக்கிட்டோம்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் கூட அழுக்காகாமல் இருக்கும். இதை ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். இதை எப்படி தைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். ஆனால் துணி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 33 34 இந்த அளவுக்குள்ள உயரம் இருந்தால் போதும். நைட்டியில் அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை நாம் இப்படி வெட்டி போட்டுறணும். நம்மளுடைய ஒரு பழைய நல்ல காட்டன் நைட்டியில் இதை நம்ம தச்சிக்கலாம். இந்த வெட்டி வச்சுருக்கிற இந்த துணியை இப்படி நாலாக மடித்து போட்டுங்க. மேல் பக்கம் சரியாக ஒரு 5 இன்ச் அகலத்துக்கு ஒரு பாயிண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ மேலே இருந்து பாயிண்ட் பண்ண இடத்துலேருந்து ஒரு 10 இன்ச் அளவுக்கு இறக்கி ஒரு பாயிண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு குறுக்கு கோடு போட்டுறணும். இப்போ இந்த ஏப்ரனுடைய அகலம் நம்ம நைட்டி எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் இல்லை. இந்த அகலம் வந்து ஒரு 10ல் ஆரம்பித்து 12 வரைக்கும் நமக்கு இருக்கலாம். ஒரு ஆவரேஜ் உடம்பு தான் அப்படின்னா 10 இருந்தால் கூட போதும். கொஞ்சம் நல்ல ஒரு அகலமான உடம்பு அப்படின்னா ஒரு 11 12 வச்சுக்கலாம். இதே அகலத்துக்கு கீழே வரைக்கும் நம்ம ஒரு நேர்கோடாக வரைஞ்சி நம்ம வெட்டிடலாம். இப்போது இந்த இடுப்பு பக்கத்துலேருந்து மேலே 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுடணும். அதுக்கப்புறம் நல்லா நமக்கு வேணுங்கிற அளவுக்கு உள்பக்கமாக வளைச்சி நாம் வரைஞ்சிட்டு வெட்டிக்கலாம். அடுத்தது நம்ம மேலே ஃபஸ்ட்டு வேண்டான்னு வெட்டி வச்சோம் இல்லையா, அந்த துணியில் ஒரு 2.5 இன்ச் அகலத்துக்கு லாங் ரிப்பன் வந்து வெட்டிக்கணும். அது எந்த அளவுக்கு வேணும்னா மேலே நெஞ்சுக்கிட்ட கொடுத்து தைப்போம் பாருங்கள், அது வந்து ஒரு 18 அல்லது 19 இன்ச் நீளத்துக்கு இருக்கணும். அதாவது 18 அல்லது 19 இன்ச் நீளத்துக்கு ஒரு பீஸ் வேணும். அதுதான் இப்போ வச்சு நம்ம தைக்கிற இந்த பீஸு. இன்னும் 2 பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 25 26 இந்த அளவுக்கு இருக்கணும். அது வந்து நம்ம இடுப்பு பக்கம் கட்டிக்கிறது. இதை வந்து சரியான மாதிரியில் பொருத்தணும். இல்லாட்டி ஒரு மாதிரி ஒரு பக்கம் மட்டும் அந்த பெல்ட்டு, அதாவது நாடா பிறண்டுக்கிட்டு கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக இப்படி இருக்கிற மாதிரி வச்சு பொருத்திடுங்க. அதே மாதிரி இன்னும் 2 துணியை அந்த இடுப்புக்கிட்ட இந்த பெண்டிங் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நாடா உள்பக்கமாக கிடக்கிற மாதிரி வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுறணும். 2 பக்கமும் அதே மாதிரி போட்டுறணும். இந்த அளவுக்கு தைச்சதுக்கு அப்புறமா இன்னொரு பீஸ் இருக்குது இல்லையா, அதை தூக்கி இது மேலே வச்சுட்டு நாம் வந்து அப்படியே சுற்றி தைச்சிடணும். அந்த மேலே மட்டும் தைக்காமல் விட்டுட்டு அதன் வழியாக நாம் துணியை பெரட்டிடணும். பெரட்டிட்டு திரும்ப அங்கேயும் நாம் ஒரு தையலை போட்டு விட்டோம்னா ஏப்ரன் நமக்கு ரெடி ஆகிடும். 2 சைடை மட்டும்தான் தைக்கணும். கீழே மேலே 2 பக்கமும் ஓப்பனாக தான் இருக்கணும்.
இப்படி இந்த ஓரமாக எல்லா இடத்தையும் சுற்றி நாம் தையலை போட்டு விட்டுட்டோம்னா நமக்கு ஏப்ரன் ரெடி ஆயிடுச்சு. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.